என் பிள்ளைகளுக்கு, நம் பெண் பிள்ளைகளுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாத ஒரு நகரமாக பொள்ளாச்சியை மாற்றி இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக நடக்கிறது. ஒரு வாட்டியாவது எங்கள் ஆட்சியில் இப்படி நடந்து போச்சு, நாங்கள் வருந்துகிறோம் என்று வருத்தம் தெரிவித்திருக்கிறாரா மாண்புமிகு முதல்வர் அவர்கள்? இதெல்லாம் நடக்கும், பெருசுபடுத்தாதீங்க அப்படின்றாங்க. என்னை பார்த்து என்ன சொல்லுவது என்று திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் புரியவில்லை. ஏன்னா வழக்கமாக கடந்த 50 வருடமா ஒன்று உனக்கு இல்லை தம்பி உனக்கு அப்படின்னு பகிர்ந்து பகிர்ந்து 50 வருஷம் அனுபவிச்சுட்டாங்க. இப்போ திடீர்னு மக்கள் வேறு பக்கம் போயிடுவாங்களோங்கும் போது அவதூறு பேசுவதற்கு அவர்களுக்கு சரியான காரணங்கள் போதாமல் என்னை பார்த்து பிஜேபியோட பி டீம்ங்கிறாங்க. அதான் நான் ஏ டீம்ங்கிறது சொன்னால் நம்பணும் இல்லை, அதை நீங்கள் கேளுங்க. என் உறவை பாருங்கள், அப்புறம் சொல்லுங்க நாங்கள் என்ன டீம்னு. உங்களுக்கு டீமே கிடையாது விளையாடுறதுக்கு. நீங்கள் மற்றவங்களை பார்த்து அப்படி சொல்லாதீங்க தயவு செய்து. என்னுடைய வருத்தம் எல்லாம் என்னுடைய சகாக்கள் இங்கே இருக்க வேண்டியவர்கள் அங்கே இருந்து என்னை பார்த்து குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப நாள் இருக்காது. ஏன்னா மக்களின் ஆதரவையும் மக்களின் தீர்ப்பையும் பார்த்துவிட்டு என்னுடைய பழைய தோழர்கள் மீண்டும் இங்கே வருவார்கள். ஒரு ரேப்பு தானே இது, ஏன் பெருசுபடுத்துறீங்கன்னு சொல்ற அரசாங்கம் தமிழகத்தையே கற்பழித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இவர்கள் அகற்றப்பட வேண்டும், அகற்றப்படுவார்கள். அதற்கு உங்கள் கைபலம் தேவைப்படுகிறது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன தமிழனுக்கு நீங்கள் புத்தி சொல்லாதீர்கள். நீங்கள் எம்மொழியில் சொன்னாலும் அதை செம்மொழியில் நாங்கள் பதில் சொல்வோம். அதற்கு எங்களை என்ன டீம்னு கேட்குறீங்கல்ல, நாங்கள் ஏ டீம், அத்தனையும் உள்ளடக்கிய ஏ டீம். பெண்ணின் நிலை புரிந்தவர், பெண்ணுக்காக கோபப்படுபவர், அவரை பிரதிநிதியாக பொள்ளாச்சியில் வைப்பதை விட சிறந்த வேலை எதுவும் இருக்க முடியாது. தமிழகத்தின் ஆயுள் நீளப் போகிறது, தமிழனின் வெற்றி தொடரப் போகிறது. அதற்கான அடையாளம் தான் சகோதரி மூகாம்பிகை. சகோதரி மூகாம்பிகை உங்கள் பாராளுமன்ற பிரதிநிதி. இது உங்கள் சின்னம். இதை நோக்கி நீங்கள் நகர்ந்தால் நாளை நமதே.